அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமியர்களுக்கு எதிராக சங்கிகள் தான் வந்து கம்பு சுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, இப்போ என்ன ஆயிருச்சு அப்படின்னா, கிறிஸ்தவர்களும் நல்ல கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், நியாயமான கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், பைபிளையும் நீதியையும் கடைபிடிக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், இஸ்லாமியரோடு நெருக்கமாக அன்பையும் பாசத்தையும் நேசத்தையும் பரிமாறக்கூடிய கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். அவங்களெல்லாம் நம்ம சொல்லவே இல்லை. ஆனால் நெஞ்சில் வஞ்சம் வைத்துக்கொண்டு நஞ்சை விதைத்து கொண்டு இன்றைக்கு கேரளாவிலே பள்ளுறுதியில ஒரு கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்துல ஒரு பரபரப்பான ஒரு செய்தி ஏற்படுகிறது. என்ன அப்படின்னா, பெண்கள் வந்து முஸ்லீம் பெண்கள் வந்து ஹிஜாப் அணிஞ்சிட்டு வரக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னாக்கா தடை பண்றாங்க. தடை பண்ண உடனே எஸ்டிபிஐ கட்சியினர் வந்து என்ன செய்யறாங்கன்னா தலையிட்டு ரெண்டு நாட்கள் அந்த பள்ளிக்கூடம் வந்து பூட்டு போடப்படுது. மீண்டும் அந்த பெற்றோர்கள்ட்ட ஒப்புதல் கேட்கப்பட்டு காவல்துறை தலையிட்டு என்ன செய்யறாங்கன்னாக்கா கேரளாவில் அந்த பள்ளிக்கூடத்துல அந்த பெண்கள் சரி நாங்கள் ஹிஜாப் அணியாமே வர்றோம் அப்படின்ட்டு ஒத்துக்கொண்டு திரும்பவும் அந்த பள்ளிக்கூடம் திறக்கப்படுகிறது. என்ன கொடுமை! சங்கிகள்னு சொன்னாக்க நம்ம ஆர்எஸ்எஸ் பிஜேபி சிந்தனையாளர்களை தான் சங்கிகள்னு சொல்லுவோம். இது வந்து சங்கி மங்கி உள்ள இருக்கு. அப்ப நல்ல கிறிஸ்தவர்களுக்கு மத்தியில இப்படி நார வேலையை பார்க்கக்கூடிய கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது. இதுல என்ன ஒண்ணுனா, நியூஸ் எயிட்டீன் என்ன பண்றாங்கன்னாக்கா பிரத்யேக பேட்டி எடுக்கிறாங்க. கிறிஸ்தவ பள்ளிக்கூடம் தானே, நீங்க என்ன அணிஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அவங்களும் சிஸ்டரும் என்ன செய்வாங்கன்னாக்கா இஸ்லாமியர்களை போன்று ஹிஜாப், உடலை முழுவதுமாக மறைத்து முகம் கைகள் மாத்திரம் தெரியும், அப்படிதான் இருப்பாங்க. அப்ப நிருபர் கேட்கிறார், அப்ப இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இல்ல இல்ல, இது எங்க மதத்துல அனுமதிக்கப்பட்டது, இது வந்து சர்ச்சையான விஷயம். என்னங்க இங்க வந்து கருப்பு கலர் இருக்கு, இங்க வெள்ளை கலர் இருக்கு, ரெண்டுமே அங்கி தானே, ரெண்டுமே ஹிஜாப் தானே, கலர் தான் வேற, பேரு தான் வேற, பொதுவாக பார்த்தா தலையை மறைக்கிறது உடலை மறைக்கிறது, அதைத்தானே சிஸ்டர் நீங்க பண்றீங்க. அன்னை மரியம் என்று நாம் சொல்லக்கூடிய மேரி அப்படின்னு அவர்கள் சொல்லக்கூடிய மரியம்ங்கிற பேர்ல ஒரு சூறாவே இருக்குது. அந்த அளவுக்கு மரி அன்னை மரியத்தை வந்து கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அப்ப இவர்கள் இஸ்லாமியர்களை எப்படி நடத்துறாங்கன்னு பாருங்க. ஆஹ் அப்படி சொல்லும் போது அவங்களால பதில் சொல்ல முடியல. இல்ல இல்ல, இப்ப நம்ம பாக்குறோம் கர்நாடகா நீதிமன்றத்துல வழங்கிய அந்த தீர்ப்பை நம்ம பார்க்கிறோம், ஹிஜாப் அணிஞ்சு வரக்கூடாதுங்கிற ஒரு தீர்ப்பு. Indian constitution law fundamental rights என்ன சொல்கிறது? அவரவர்கள் மதத்தை பின்பற்றவும் கடைபிடிக்கவும் எடுத்து சொல்லவும் அனுமதி இந்த நாட்டிலே இருக்கிறது. ஆனா இப்படி ஒரு நீதிமன்றம் சொல்கிறது. இதை இவங்க முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு நெஞ்சில நஞ்சை விதைத்து கொண்டு என்ன செய்யறாங்க அப்படின்னா, முஸ்லீம் பெண்களுக்கு இப்படி ஒரு தடையை போடுறாங்க. அப்ப ரோப்பு கையில கலர் ரோப்பு கட்டிட்டு வந்தா இந்துக்கள் கலர் கலர் கயிறெல்லாம் கட்டுவாங்கல்ல, அப்படி உங்க கல்லூரிக்கு பள்ளிக்கூடத்துக்கு கட்டிட்டு வந்தா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி அந்த தலைமை ஆசிரியரை கேட்கிறாங்க. தலைமை ஆசிரியர் பதில் இல்லாமல் திரு திருன்னு முழிக்கிறார். இதுதான் நிலைமை. அப்ப என்ன அளவுக்கு இவர்கள் வந்து வார்த்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள் பாருங்க. எங்க உள்ள விஷயம் இன்னைக்கு கேரளாவில் வந்துருச்சா இல்லையா? அதுவும் கிறிஸ்தவர்கள் மத்தியில கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங் பரிவார கும்பல்களை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எதிர்க்கணும். நம்முடைய உரிமைகள் தான் பறிக்கப்படுகிறது. நம்முடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து அவர்களை எதிர்க்க வேண்டுமா? நீங்க என்ன பண்ற? சித்தாந்த ரீதியாக கருத்து முரண்பாடு மோதிக்கொள்வது என்பது வேறு. ஆனால் வெளிப்படையாக தெரிகிறது நம்ம மாதிரி தானே இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. அப்ப நீங்க ஜெபிக்கும் போது வந்து ஹிஜாப் மாதிரி ஒண்ணு அணிஞ்சு தானே ஜெபிக்கிறீங்க. ஜெபம் எப்படி பண்றீங்க? உங்களுடைய பைபிள் என்ன சொல்கிறது அதை பார்க்கணுமா இல்லையா? இந்த நம்பரோட எடுத்து போடுறேன். உங்களுடைய பைபிள் என்ன சொல்கிறது என்பதை நீங்களே பாருங்க. என்ன சொல்கிறது? ஒன்று கொரிந்தியர் பதினொன்னு இஷ்டு அஞ்சு ஆறு என்ன சொல்கிறது? ஒரு பெண் தலையை மூடாமல் ஜெபிக்கவோ தீர்க்க தரிசனம் பண்ணவோ செய்கிறாள் என்றால் அவள் தன் தலையை அவமதித்து விட்டாள், அல் இல்லை என்று சொன்னால் கீறி கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஒன்று கொரிந்தியர் பதினொன்னு இஷ்டு அஞ்சு ஆறுல சொல்கிறதா இல்லையா? தலையை நல்லா கீறி கொள்ளட்டும் சொல்லி சொல்லுது, அவமதித்து விட்டார்கள் என்று சொல்லுது. அப்படித்தான் உங்களுடைய பைபிளே சொல்கிறது. இன்னும் எத்தனையான வசனங்கள், அது கஷ்டமா இருந்தால் மூடிக்கொள்ளட்டும் சொல்லுதா இல்லையா பைபிளு? அப்ப உங்க பைபிளை எடுத்து பாருங்க. அடுத்து என்ன? ஒன்று கொரிந்தியர் பதினொன்னு இஷ்டு பத்து சொல்கிறது. ஒன்று மத்தேயு ரெண்டு இஷ்டு ஒன்பதுல இருந்து பத்து வரைக்கும் சொல்கிறது. லூக்கா அதிகாரம் ஒன்னு இஷ்டு முப்பத்தெட்டு சொல்கிறது. இப்படி ஏகப்பட்ட வசனங்கள் பைபிள்ல சொல்லுதா இல்லையா? அப்ப பைபிளை நீங்க படித்து கொண்டே இப்படி ஒரு கேவலமான ஒரு வேலையை, தலையை கீறி கொள்ளக்கூடிய ஒரு வேலையை நீங்கள் அவமதிக்க, பைபிளையே அவமதித்த ஒரு வேலையை நீங்கள் செய்கிறீர்களா இல்லையா? இப்படியாக உங்கள் பைபிள் சொல்லும் போதும் கூட நீங்க உங்களுடைய உள்ளத்துல, ஏன்னா அவங்களுக்கு வந்து இஸ்லாம் தாறுமாறாக மேற்கித்திய உலகத்துல வந்து இஸ்லாம் வளர்றது, லண்டன்ல இருந்து அமெரிக்கால இருந்து சுவிட்சர்லாந்துல இருந்து இஸ்லாம் வந்து தாறுமாறாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அது அவர்களுக்கு பிடிக்கல. அப்ப உங்க மதத்துல அனுமதிச்சதை இன்னொரு மதத்துல செய்யறாங்க, அது தவறுன்னு சொல்றீங்களே. அப்ப நீங்க வந்து என்ன செய்யணும்? தலையும் உடலை மறைக்காம நின்றுட்டு பகிரங்கமா நீங்க சொன்னீங்கன்னா ஓகே, இதுக்கு மாற்றமா இருக்கு. நீங்க ஒத்த கருத்தில் இருந்து கொண்டு மொத்தமாக சேர்ந்து எதிர்க்க எதிர்க்க வேண்டிய ஒருவனை நீங்கள் இப்படி உங்களுக்குள்ளாகவே ஒரே மாதிரி இந்த விஷயத்துல இந்த விஷயத்துல இஸ்லாமியர்களும் முஸ்லிம் பெண்களும் கிறிஸ்தவ பெண்களும் உடன்படுகிறார்களா இல்லையா? தலையையும் உடலையும் மறைக்க வேண்டும் என்ற விஷயத்துல கலர்ல தான் பிரச்சனையா? அப்ப நீங்க காவி காவி சிந்தனை உடையவர்களோடு நீங்கள் ஒத்துப்போறீர்கள் என்று சொன்னால் எப்படியான மனநிலையில் இன்றைக்கு கேரளாவில் உள்ள இந்த பள்ளிக்கூடம் மாறிவிட்டது என்று மக்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு கடுமையாக போராட வேண்டும். இஸ்லாமியருடைய உரிமை மாத்திரமல்ல, ஒவ்வொரு குடிமகனுடைய உரிமை இங்கே பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய விதி என்பதை ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். இது போன்ற ஆட்கள் உங்களிடம் வந்தால் நீங்கள் எப்படி சட்ட ரீதியாக போராட வேண்டும் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். வாஹரதானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்கள் நிறுவனத்தை உங்களது பகுதிகளில் விளம்பரப்படுத்த வேண்டுமா? Do you want to improve your business? உங்கள் தொழிலை முன்னேற்ற வேண்டுமா? Do you want to increase your sales? உங்களது வியாபாரத்தை அதிகப்படுத்த வேண்டுமா? உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் அறம் வலைக்காட்சி ஒரு வாய்ப்பை தருகிறது. மிக குறைந்த விலையில் மாதாந்திர அல்லது வாதாந்திர விளம்பரங்களுக்கு நீங்கள் உடனே எங்களை தொடர்பு கொள்ளலாம். வீடியோ ஷூட் பண்றது, ஆக்ட் பண்றது, கண்டென்ட் ரெடி பண்றது, தம்ப்நெயில் வைக்கிறது, ரிலீஸ் பண்றது, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இப்படி அனைத்து இடங்களுக்கும் உங்களுடைய வர்த்தக நிறுவனங்களை கொண்டு செல்ல வேண்டுமா? உங்களுடைய மாவட்டம், பகுதி, நகரம் இப்படி எல்லா இடங்களிலும் உங்களுடைய நிறுவனங்கள் பேசப்பட வேண்டுமா?
எத்தனை லட்சம் கஸ்டமர் வியூஸ் போயிருக்கு, எத்தனை கஸ்டமர்கள் உங்களுடைய வாட்ஸ்அப்பை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாங்க, உங்களுக்கு கால் பண்ணியிருக்கிறாங்கிற அனைத்து ரிப்போர்ட்டுகளையும் உங்கள் கரங்களில் கொடுத்துருவோம். பிறகு என்னங்க, கஸ்டமரை கொடுக்குறது எங்கள் வேலை, கன்வெர்ட் பண்ணுறது மட்டும்தாங்க உங்கள் வேலை.
அறம் நெட்வொர்க் நிறுவனத்தின் அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.